Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
உள்ளார்ந்து நம்ம ஏதோ பண்ணணுங்கிற மாதிரி மோடி ஏதோ பண்ண போறாரு.
ஜிஎஸ்டியில வலிச்சிருவாரு, டாக்ஸின்னு வலிச்சிருவாரு, அதுக்கப்புறம் பெட்ரோலில் வலிச்சிருவாரு, கேஸில் வலிச்சிருவாரு, எல்லாத்தையும் வலிச்சிருவாரு. தலைவன் டீக்கு மட்டும் ஜிஎஸ்டி போடாம வச்சிருக்கிறேன், ஏன் தெரியல. ஒரு நாள் குலத்தொழிலால வே வேணான்றாரா என்னன்னு தெரியல.
தமிழ்நாட்டுன்னு பார்த்தோன்னா கம்மியாக தான் வந்திருக்கு.
பூரா இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல ரூலிங் பார்ட்டி பொய் சொல்றாங்க, எல்லாமே பொய்.
உமன்ஸுக்கு தேவையான நிறைய விஷயம் இன்னும் அவங்க இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலையோ அப்படின்னு.
இந்த டேக்ஸ் இது ஜிஎஸ்டி நல்லது, நீட்டு ரொம்ப அவசியம், நீட் ரொம்ப அவசியம்.
இல்லை, நீட் தேர்வு இல்லாமையே நம்ம மக்கள் வந்து நம்ம அதுக்கு முன்னால் நீட் தேர்வு இல்லாமே நல்லா எல்லா பேருமே டாக்டர் ஆகி தான் இருந்தாங்க.
மோடியை வந்து புகழறவங்க புகழ்ந்துட்டே தான் இருப்பாங்க, ஏழு எழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாங்களாம் ஒரு ரோல் மாடலாக பார்க்குறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எங்களுக்கு வந்து மோடியோட ஆட்சி வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லைன்னு தான். ஓட்டெல்லாம் ரொம்ப குளறுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து ஆட்சி நல்லா இல்லை, மோடி ஆட்சி நல்லா இல்லை.
லைக் என்ன திட்டம் கொண்டு போகிற போகிறான்றது தெரில. ஏன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், அவர் ஒன்று பண்ணுவார். அதனால் கெஸ் இல்லை.
கெஸ் இல்லை. பட் ஏதாவது சின்னதாக கூட கெஸ் கிடையாது.
மேபி இந்த சில் கேஸ் ஓட விலை அந்த மாதிரி குறையிறது ம் வாய்ப்புகள் இருக்குது.
தீபாவளி அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பரிசு மாதிரி நாங்கள் வந்து வச்சிருக்கோம். ஸோ அது என்னவா இருக்கும்? ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா? கெஸ்ஸிங் மாதிரி இருக்கா?
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிஎஸ்டியே ஒரு பெரிய அறிவிப்பு வச்சிருக்காரு, சொல்லிட்டார். ஆக்சுவலாக அவர் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஃபோர்டீன் பர்சன்ட் பண்ண போகிறேன், ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒன்றும் குறைச்சி ரெண்டு பர்சன்ட் கம்மி பண்ண போகிறேன். அதுவே ஒரு பெரிய பரிசு தான். இருந்தாலும் அந்த சமயத்தில் எனக்கோ பெண்களுக்கான ஒரு திட்டத்தை அறிவிக்க போகிறாருங்கிறது மாதிரி எனக்கு ஒரு யூகம்.
எதனால பெண்களுக்கான ஏதாவது ஒரு
என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசு வந்து என்னவோ பெண்களுக்கு தாங்க தான் ரொம்ப பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டு அரசு. ஓகே.
எப்பயுமே ஒரு இது வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுது, இது அரசு சார்ந்த விழாவில் போய் அவங்க அரசியல் பேசுனாங்க, தமிழ்நாட்டு அரசியல். அதை அவங்க கவனிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் உள்ளார்ந்து நம்ம ஏதோ பண்ணணுங்கிற மாதிரி மோடி ஏதோ பண்ண போறாரு.
மோடி இதை பண்ண. ஸோ இத்தனை வருஷம் மோடியோட ஆட்சி எப்படி இருந்தது?
அதாவது கலியுகம் கலியுகம்ங்கிறாங்க. இப்போ சுதந்திரம் வந்து எழுபத்தொம்போது வருஷம் ஆச்சு. இந்த இவர் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாவது முறை கொடியேற்றுறாரு இவர். இந்த இந்த பன்னெண்டு வருஷங்கிறது கண்டிப்பாக மக்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. அதாவது மோடி அளவுக்குலாம் யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது கண்ணன் பிறப்பார் அப்படின்னு சொன்னாங்க கீதையில். கண்ணன் பிறக்கலை, பிறந்துட்டார் ஆல்ரெடி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மோடி ஒரு கண்ணனாக தான் பார்க்குறேன்.
மோடியோடைய ஆட்சி ஓகே தான். இப்போ ஜிஎஸ்டி ஏதோ குறைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு.
நாங்களாம் நான் வந்து டாக்ஸி டிரைவர் தான். அவர் வந்ததுலேருந்து ஜிஎஸ்டி, பெட்ரோலுக்கு, டீசலு எல்லாத்தையும் வசூல் பண்ணுறாரே தவிர ஒன்றும் ப்ராஃபிட் ஒன்றும் கிடையாது. அவர் வந்த பதினோரு வருஷத்தில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ஐம்பத்தெட்டு ரூபா அறுபது ரூபா தான் இருந்தது பெட்ரோல் டீசலு. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா பெட்ரோலு, டீசல் தொண்ணூற்றி மூணு ரூபா. எங்களுக்கு வர லாபத்தை ஃபுல்லாக அவர் எடுத்துன்னு போயிடுறாரு.
பேசுறாங்களா?
அவங்க அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது இல்லை? அது சாதாரண மக்களை கேட்டால் தானே தெரியும். இப்போ வந்து நான் ஒரு taxi driver, owner cum driver தான் நான். நான் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறேன்? அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா வாங்குறாங்க தமிழ்நாட்டில். நாங்கள் இதை விட்டுட்டு பாண்டிச்சேரியில் போய் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பெர்மிட்டே கொடுக்க மாட்டேனாங்க. இப்போ தான் அவர் தளபதி அறிவிச்சுக்கிறாரு, இந்த வருஷம் நீங்கள் எந்த வண்டிக்கு வேணாலும் டீ போர்டு தரேன்னு சொல்லி. அதுக்கு முன்னே ஒரு குறிப்பிட்ட வண்டிக்கு தான் டீ போர்டே தந்திருந்தாங்க. அதனால் அவர் ஒன்றும் ப்ராஃபிட் எல்லாம் ஒன்றும் கிடையாது மேடம்.
ஜிஎஸ்டியால என்ன யூஸ்?
ஆமாம், எங்களுக்கு பயங்கர யூசேஜ் மேடம். இப்போ இருபத்தெட்டு பர்சன்ட்டா பதினஞ்சு பர்சன்ட் ஆகினா பதிமூணு பர்சன்ட் டெபிட் ஆகுது இல்லை, அப்போ எங்களுக்கு ப்ராஃபிட் வரும்.
திட்டம் நல்லா ஓகே ஆகும் நினைக்கிறீங்களா மக்கள்?
இவர் என்ன ஏற்கனவே அவர் நம்ம பிரைம் இவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரமே அவரே என்ன சொன்னார், அதிகபட்சம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் இருக்கணும்னு அவங்களே திட்டம். அவர் யார், நம்ம முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பிரணாப் முகர்ஜி, அவரும் அதை தான் சொன்னார், பதினஞ்சு பர்சன்ட் அதிகபட்சம் பதினஞ்சு பர்சன்ட். இவர் வந்ததுலேருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் ஏற்றி பதினோரு வருஷம் வந்து குறைக்கிறேன்னா என்னத்த நம்மளுக்கு வரப்போகுது? மொத்தம் வாரி போயிட்டேன். கேஸு ஐநூறுரூவா, அந்த கேஸு ஆயிரரூவா ஆகிட்டேன். எல்லாத்தையும் வாரி போயிட்டு இதுக்கு மேலே என்னத்த பண்ணுறது? இப்போ சரி வர ஜெனரேஷனாவது கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ தான் அவருக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
காசிக்கு போயிருந்தா உண்மையிலேயே மோடியோட இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குன்றாங்க அங்கே உள்ளவங்க. காசியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முந்தியெல்லாம் சொல்லுவாங்க நிறையா அசிங்கமாக இருக்குமா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா. இப்போ அந்த இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குன்றாங்க அங்கே உள்ளவங்க. அதனால் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மோடிக்கு ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
கொடுக்குற மாதிரி குத்து வாங்கிடுவார்.
ஒரே வார்த்தை
சாப்பிடா சொல்கிறேன், எப்படி சொல்கிறது, அழுகுற வந்து சாக்லேட் கொடுக்குற மாதிரி தான். குழந்தை அழுதுன்னு சாக்லேட் கையில் கொடுக்குறோம், அது நீ பத்து மணி பிடிக்கிறோம், அந்த மாதிரி தான். சிம்பிள். நிறைய கொடுப்பாரு, ஜிஎஸ்டியில வலிச்சிருவாரு, டாக்ஸின்னு வலிச்சிருவாரு, அதுக்கப்புறம் பெட்ரோலில் வலிச்சிருவாரு, கேஸில் வலிச்சிருவாரு, எல்லாத்தையும் வலிச்சிருவாரு.
ஓகே, இப்போ வந்து தீபாவளி முன்னிட்டு இந்த இது வந்து திட்டங்கள் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நான் பண்ண போறேன்னு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆல்ரெடி நிறைய திட்டங்கள் அமல்படுத்திட்டாரு. ஸோ இன்னும் அதுவே பெண்டிங்ல இருக்கு. அதை விட நிறைய இன்னும் நிறைய திட்டங்கள் எடுத்துட்டு வரலான்னு தான் எனக்கு ஆக்சுவலாக.
Fifty fifty.
Fifty
ஒரு சிலதெல்லாம் நல்லதும் பண்ணியிருக்காரு, ஒரு சிலதெல்லாம் அகேன்ஸ்டாகவும் பண்ணியிருக்காரு. இப்போ மோஸ்ட் ஆஃப் ஆல் போனால் அந்த டேக்ஸு டேக்ஸு அதே மெயின் பிரச்சனை டேக்ஸு. அப்புறம் தேவையில்லாததுக்கெல்லாம் ஜிஎஸ்டி. அஞ்சு ரூபாய் க்ரீம் பண்ணுக்கு ஜிஎஸ்டி, பண்ணு க்ரீம் பண்ணலாம் ஜிஎஸ்டி இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் அது நிர்மலா சீதாராமன் சொல்றா இல்லை எங்கள் தாத்தா சொல்கிறாரான்னு யாருக்கும் தெரியாது. என்ன பண்ணுறது இல்லை. தலைவன் டீக்கு மட்டும் ஜிஎஸ்டி போடாம வச்சுருக்கிறேன், ஏன் தெரியல. ஒரு நாள் குலத்தொழிலாக வே வேணான்றாரா என்னன்னு தெரில. ஏன்னா டீ வந்து குலத்தொழில்ன்றனால டீ பக்கம் போகாம இருக்கிறார் போல தலைவர். அதனால சில விஷயங்கள்லாம் அவர் வேணான்ட்டு இருக்காரு. அது சில விஷயங்கள் நல்லதும் பண்ணுறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை உடனே பண்ணி எடுத்து அதை ஆக்டிவ் பண்ணி செம்ம இது பண்ணார். இந்த போர் அந்த இதெல்லாம் செம்ம இதுவாக இருந்தார். அந்த விஷயத்தெல்லாம் தாய்நாடை விட்டு கொடுக்காம இருக்காரு. மலேசியத்தில் தாய்நாடை வித்துறாரு.
என்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க பர்சனலாக? இந்தந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
வரி குறைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். வரி குறைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவே ரொம்ப ஒரு அட்வான்ஸாகவே இருக்கும்.
வரினால தான் மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்க்கணும். எல்லா மதம் எல்லா ஜாதி எல்லாம் அதெல்லாம் ரொம்ப பாகுபாடு பார்க்குறாங்க.
ஓகே, இப்போ வந்து இத்தனை வருஷமா வந்து ஆட்சியில் இருந்திருக்காரு.
ஓகே,
இத்தனை வருஷத்துல என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா நிறைய இருக்குது. ஜி லைக்கு ஜிபே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாட்டுன்னு பார்த்தோன்னா கம்மியாக தான் வந்திருக்கு.
தமிழ் ஏன் தமிழ்நாடு கம்மியாக வந்திருக்கு நீங்க?
ஏன்னா ஹிந்தி பேசுறது இல்லை இல்லை அவங்க வந்து அவங்களோட மொழிகளை வந்துட்டு டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு பல ஸ்டேட்ஸில் வந்து ஹிந்தியை திணிப்பாக இருக்கட்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் மோடிஜி வந்ததுக்கப்புறம் மட்டும் இல்லை, மோடிஜி வரதுக்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு ஹிந்தி திணிப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது இன்ன வரைக்கும் நடைமுறையில் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே உள்ள அரசியல்வாதிகள் அதை விட மாட்டுறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஹிந்தி வந்து படிக்கும் போது தமிழ் அழிஞ்சிரும்ல. இப்போ வந்துட்டு நம்ம மொதல் தமிழ் பேசுனதுக்கும் இப்போ வந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. மொதல் வந்து இங்கிலீஷ் வந்ததுக்கப்புறம் தமிழ்ன்றதே இப்போ அழிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து தமிழே தெரில.
இருந்த ஆட்சியில் என்னென்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு நினைக்கிறீங்க?
டேக்ஸில் ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காரு, அது சேஞ்சஸ்ஸு. இப்போ வார் நடந்துச்சு இல்லையா, சிந்தூர் ஆப்ரேஷன், அதில் ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கார். இப்போ கூட ட்ரம்ப் மிரட்டினார், ஜிஎஸ்டி டேக்ஸ் நிறைய போட்டு ஒரு பயப்படலை, போல்டாக இருக்கார். ரஷ்யாவோட நீங்கள் அந்த கச்சா எண்ணெய் இது பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வரி நிறைய போடுவோம்னு ட்ரம்ப் போட்டார். பூரா இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ரூலிங் பார்ட்டி பொய் சொல்கிறாங்க, எல்லாமே பொய். மும்மொழி ஆட்சி கொள்கை வேணும்னாரு, அது கண்டிப்பாக வேணும். இவங்க தமிழையும் இங்கிலீஷையும் தவிர எதுவும் படிக்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து ஹிந்தி படின்னு சொல்லலை, தமிழ் இங்கிலீஷ் தவிர apart from that you take any one language.
Hindi அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஹிந்தியோ வங்காளமோ தெலுங்கோ ஏதோ ஒன்று பண்ணுங்க. கேரளாவில் பண்ணுறாங்களா, தெலுங்கானாவில் பண்ணுறாங்களா, இங்கே மட்டும் ஏன் வேணான்றீங்க? அது நல்லது தானே.
இந்தியாவில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றிருக்காரு, என்னென்ன திட்டங்கள் அப்போ இருந்ததுக்கோ என்னென்ன விஷயங்கள்?
அதாவது அவர் மாற்றங்கள்லாம் ஏதோ ஒன்று ரெண்டுனா உடனே சொல்லிடலாம்.
ஏதாவது இரண்டு மூணு
பொதுவாக நான் சொல்கிறேன், பொதுவாக எடுத்து பாருங்களேன். ஒன்றே ஒன்று ஹைவேஸ். ஹைவேஸ் எடுத்துங்க. அப்போல்லாம் நாங்கள் ராமேஸ்வரம், நான்லாம் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போவேன். நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கேன். இப்போ என்ன அப்படின்னா, நான் மதுரையில் வந்து வண்டி எடுத்தேன்னா அடுத்த ரெண்டரை மூணு மணி நேரத்தில் ராமேஸ்வரம் போய் ரீச் ஆகிட்டேன். அப்போ அந்தளவு ஹைவேஸ். அதே மாதிரி ஹைதராபாத், பெங்களூர், கல்கட்டா எல்லா நெடுஞ்சாலைகளையும் பார்த்தீங்கன்னா அவர் வாஜ்பாய் வந்து தங்க நாற்கரம் திட்டம்னு கொண்டு வந்தார். அதை வந்து ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணவங்க இவங்க தான் ஒன்று. அடுத்தபடியாக என்னென்னால் வெளிப்படையான அரசாங்கம். இப்போ முன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கலைன்னா போய் க்யூவில் நிற்க வேண்டியதில்லை, ஆன்லைனில் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே முடிச்சுக்க முடியாது. அதை விட இந்த ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் அருமையான திட்டம். இப்போ என்ன அப்படின்னா எல்லாருக்குமே பைசா கிடைப்பாங்க. சில பேர் சார் பைசா கூட, ஐயோ பைசா இல்லாமாங்க, அவங்க சார் ஃபோன்பே பண்ணுங்கன்னு ஒரு நிதி வாங்கிக்க முடியுது அவங்களால. அப்போ என்னென்னா அந்த பண பரிவர்த்தனை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அல்லது அந்த யூபிஐங்கிற சூப்பர் திட்டம், அதுவே பெரிய சக்ஸஸ் ஆகுது.
டேக்ஸ்னால இப்போ பாமர மக்கள் நிறைய பேர் டேக்ஸ் பே பண்ண முடியாது, டேக்ஸ் பே பண்ணி வாங்க முடியாது. இப்போ ரீசனாக வாங்குற ஒரு சில பொருள்னால் அதுக்கும் டேக்ஸ் போடுறதுனால அடிப்படை மக்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சில இதுக்கெலாம் டேக்ஸ் கம்மி பண்ணலாம், ஒரு சில இதுக்கெலாம் இந்த ஜிஎஸ்டிலாம் கம்மி பண்ணலாம். முக்கியமாக அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற பெட்ரோல், அதை கொஞ்சம் கரிசனம் பண்ணி கொஞ்சம் மெயின் ரீசனே அதுதான். பெட்ரோல்லாம் இப்போ ஏன்னா பெட்ரோல்னால வண்டி டிரான்ஸ்போர்ட் பாதிக்குது, அந்த பெட்ரோல்னால அது எத்தனை வர சரக்குகள் பாதிக்குது, அந்த பெட்ரோல்னால நம்மளுக்கு வர வேண்டிய அரிசி, பருப்பு, கோதுமை, காய்கறிகள் அதுவும் இதாகுது. ஸோ இந்த எல்லாத்துக்கும் மெயின் ரீசனே அந்த பெட்ரோல். அந்த பெட்ரோல் டீசலை ஓரளவு ரெடியூஸ் பண்ணால் கொஞ்சம் விலையும் கம்மியாகும்.
இப்போ இந்த டென் இயர்ஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுச்சு, எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பெண்டிங் இருக்கு, நீங்க பார்த்த வரைக்கும் அப்சர்வ் பண்ண வரைக்கும்?
என்னென்ன விஷயங்கள் மாறி மாறலைன்னா நான் என்ன சொல்வேன்னா, இந்த உமன்ஸுக்கு தேவையான நிறைய விஷயம் இன்னும் அவங்க இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலையோ.
என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்கா?
இப்போ நிறைய உமன் சேஃப்டியை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். பட் ஆனால் வந்து உமன்ஸ்க்கு வந்து என்ன மாதிரியான பேசிக் நீட்ஸ்ன்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பேட்ஸ் ஆகட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மெடிக்கேஷன்ஸ் ஆர் அவங்களுக்கான டிப்ரெஷன் ஸ்டேட்ஸுக்கு, மூட் ஸ்விங்ஸுக்கு, அதுக்கு மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து வெறும் சோஷியல் மீடியாஸில் மட்டுமே பேசப்படுது. பட் அது ஒரு ஸ்கீமாக எடுத்தோ இல்லைன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ன்னு கூட வேணாம், இப்போ மெட்ரோ போகிறோம், மெட்ரோவில் ரெஸ்ட் ரூமில் பேட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அங்கே கிடையாது.
இதெல்லாம் வந்து இருக்குன்னு பேசியிருக்காங்க.
ஆமாம், இருக்கு இருக்கு பண்ணணும் பண்ணணும்னு பேசுவாங்க. பட் ஆனால் பண்ண மாட்டாங்க. எவ்ரி டைம் அது எப்படி ஆகுதுன்னா பேச்சு பொருளாக மட்டுமே இருக்கு, செய் செயல்படவே மாட்டேங்குது. That's what. அந்த மாதிரி உமன்ஸுக்கு நிறைய பண்ணலாம் இன்னும்.
அது மக்கள் ரொம்ப கஷ்டம்தான். அது இந்த வருமான வரி வந்து ஜிஎஸ்டி வந்து மக்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். அது வந்து இங்கே உள்ள மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு அது அவங்களோட அவங்கள பொறுத்து இருக்குது.
ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். ஜிஎஸ்டி நம்ம கொடுக்கலன்னா பொதுமக்கள் மற்றவங்க நம்மளோட ஏழை உள்ளவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? அது வந்து அவங்க அந்த காசுலேருந்து தான் மற்றவங்களுக்கும் உதவி செய்ய முடியும். நம்ம கண்டிப்பாக ஜிஎஸ்டி கட்டி ஆகணும். குறைவா கட்டினா இப்போ வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மோடியோட ஆட்சி எப்படி இருக்கு இந்த வருஷம்? நல்லா இருக்கு,
இல்லை நல்லா இருக்கு. அவர் எவ்வளோ போராடினாரு காஷ்மீரில் நம்ம தமிழவங்க இறந்து போனதுக்கு அவர் எப்படி அக்யூ பண்ணார், நம்மளுக்காக தானே செஞ்சார், நம்ம தமிழவங்களுக்காக தானே. ஸோ என்னை கேட்டீங்கன்னா அவர் நல்லா நல்லா ப நல்லா நடத்துகிறாரு. மேபி இங்கே உள்ளவங்களுக்கு அவரை பிடிக்காம இருக்கலாம் தமிழ்நாட்டில். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்தி பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு அவர் நல்லது தான் தெரியும்.
டெவலப் ஆயிருக்கு.
As long இப் மதவோட இப்போ பார்த்தா செவன்ட்டி பர்சன்ட் டெவலப்பர் ஆயிருக்கு, செவன்ட்டி பர்சன்ட் ஆயிருக்குல்ல. மத இந்த மாதிரிலாம் போக முடியாது, நார்மலாக வர முடியாது. திருநங்கை அப்புறம் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பிச்சை எடுக்கிறது தான் ரொம்ப அதிகம். அது வந்து ரொம்ப அதிகம். பேக்கை பிடிச்சி இழுக்கிறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, எனக்கு அரிசி வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை மாற்றினா போதும்.
என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்?
இந்த மாதிரி மும்மொழி மும்மொழி ஒன்று கொண்டு வரலாம்.
மும்மொழி கொள்கை ஒன்று
இந்த டேக்ஸு இது ஜிஎஸ்டி நல்லது. நீட்டு ரொம்ப அவசியம், நீட் ரொம்ப அவசியம். ஏழை குடும்பத்தில் உள்ளவங்களும் நீட்டில் பாஸ் பண்ணி போயிருக்காங்கல்ல. நீட்டை எடுத்தாச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, கா காலேஜில் கொள்ளையடிக்க வைப்பாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எம்பிபிஎஸ் சீட்டு இத்தனை சீட்டு, ஒரு சீட்டுக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம், அது கொள்ளையடிக்கிறதுக்கு வசதி. அதான் அதனால நீட்டு வேணும். இல்லை இப்போ பாருங்க,
கேஸ் விஷயங்கள் ஏறுச்சுல, அதை பத்தி நினைக்கிறீங்க?
அப்படி ஒன்றும் பெருசாக ஏறல, யாருக்கும் பாதிப்பு இல்லை.
அது நிறைய பேர் சொல்றாங்க, அதனாலதான்.
பெட்ரோல் கேஷ்லாம் யாரையும் இவங்க சொத்து வரி கரண்ட் வரி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போட்டதோட அது ஏறிடுச்சு.
ஆ நிறைய பொதுமக்கள் வந்து கேஸ் பெட்ரோல்லாம் நிறைய வந்திருக்கு.
இதுதான் பாதிக்கு. சொத்து வரி கரண்ட் பில்லு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போட்ட வரி தான் மக்களை ரொம்ப நசுக்குது.
ஜிஎஸ்டி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஜிஎஸ்டி கண்டிப்பாக வேணும், நீட்டு கண்டிப்பாக வேணும்.
ம்.
நீட்டுமே நல்ல அருமையான திட்டம். சும்மா இங்கே ஸ்டேட்டில் குழப்புறாங்க. நீட்டு வேணும், ஜிஎஸ்டிலாம் நல்ல திட்டம் தான், நல்லா பண்ணிட்டு.
ம். இத்தனை மும்மொழி கொள்கை ஒண்ணு சொல்றாங்களா, அதை பத்தி நான் என்ன நினைக்கிறீங்க?
மும்மொழி கொள்கை வந்து நமக்கு தேவையே இல்லை, தேவையே இல்லை.
அது ஹிந்தி நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லைன்றீங்க. எதனால?
ஆமாம்,
ஆனா அது ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் நிறைய பேர் சொல்றாங்க, கத்துக்கிட்டாங்க.
எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தான் அது வந்து கற்றுக்கிறவங்க விருப்பப்பட்டால் கற்றுக்கலாம்.
ம்.
தேவையில்லாமல் வந்து நம்ம அதை திணிக்கிறதுனால மக்கள் என்ன ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்காங்க.
கஷ்டத்துல தான்.
பிடிக்கல நிறைய பேருக்கு இந்தியே தேவையில்லைன்ன மாதிரி இருக்குது. மற்ற மாநிலத்தை பார்க்கும்போது நம்ம மாநிலம் தான் நல்லாயிருக்குது.
அப்படி
ஆமாம், இந்தி மாநிலத்தை பார்க்கும்போது நம்ம மாநிலம் நல்லாயிருக்கும்.
நல்லதா. இந்த நீட் தேர்வு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீட் தேர்வு நமக்கு தேவையில்லை தான். இல்லை, நீட் தேர்வு இல்லாமையே நம்ம மக்கள் வந்து நம்ம அதுக்கு முன்னால் நீட் தேர்வு இல்லாமையே நல்லா எல்லா பேருமே டாக்டர் ஆகி தான் இருந்தாங்க.
ம்.
அவருக்கு எல்லா பேருக்குமே ஒரு நல்ல இது கிடச்சி எல்லா பேருமே படிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு.
ம்.
இப்போ நீட் தேர்வு வர்றதுனால அது வந்து நிறைய ஒரு கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க மக்கள். நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
தற்கொலை பண்ணிட்டாங்க.
அது வந்து மன உளைச்சலில் இருக்கிறாங்க. முடியுமா முடியாதா, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமான்னு ஒரு கஷ்டத்தோடு இருந்து அவங்க வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. மன அழுத்தம் தான் ஜாஸ்தியாக இருக்குது.
புரியுது புரியுது.
படிக்கிறவங்களும் படிக்கும்போது போயிடுறாங்க, அப்புறம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க.
இந்த பெட்ரோல் விலைவாசி, கேஸ் விலைவாசி அதெல்லாம்
பெட்ரோல் விலைவாசி வந்து இப்போ வந்து ஒரே லெவலில் இருக்குது, ஒரு நூறுரூபா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான்.
ஆமாம், ஏற்ற இறக்கம் இருக்கும். நாங்கள் நமக்கு அங்கே விலை மத்திய அரசு விலை குறைக்கிறதே இல்லை. இப்போ இப்போ அங்கே வந்து ரேட்டு கம்மியாக கிடச்சா கூட நம்ம இவங்க ரேட்டு குறைக்கிறதே இல்லை, ஒரே லெவலில் வச்சுருக்குறாங்க.
ம்.
இப்போ கொஞ்ச நாளாக ஒரே லெவலில் இருக்குது, நூறுரூபா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிடுச்சு.
ம்.
விலைவாசி அதனால் ஏறுது, விலைவாசி ஏறுது, அது ஒரு காரணமாக இருக்கும்.
திட்டங்கள் கொண்டு வரதுன்னா நிறையா கொண்டு வரலாம். பட் ஆனால் லைக் கொண்டு வரதுல தான் இருக்குது. லைக் மொதல் வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து கரெக்டாக கொடுத்தாலே வந்துட்டு எல்லாம் செய்ய முடியும். பட் இங்கே இருக்க பொலிட்டீஷியன்ஸும் கொஞ்சம் வந்துட்டு கரெக்டாக இருந்தால் தான் அங்கே நம்ம கொடுக்குற காசெல்லாம் சேவ் பண்ண முடியும். அதை வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அவங்க. லைக் அந்த லைக் சட்டங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம், தண்டனைகள் அதிகமாக்கலாம், சட்டங்களை வந்து ஸ்ட்ராங் பண்ணலாம்.
ஸ்ட்ராங் படுத்தலாம் நீங்க நினைக்கிறீங்களா? தண்டனைகள் ஸ்ட்ராங் படுத்தணும், நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம் அதே மாதிரி அவங்க சொல்கிற சட்டங்களை மக்களும் கேட்டால் தான் எதுவும் கரெக்டாக இருக்கும்.
ம். ரோட்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ரோட்ஸ்லாம் ஓகேவா
ரோட்ஸ் வந்து ஆக்சுவலாக என்னுடைய நான் வர ரோட்ஸ்லாம் வந்து ரொம்ப அப்படியே குண்டு குழியுமா தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ நாங்கள் வந்து கார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்போலாம் கார்ஸ்லாம் இருக்குல்ல, இது தண்ணியில் போகுமா?
ஆ. ஓகே.
ஆக்சுவலாக கார்ஸ் வந்து ரோட்டில் போகிறதுக்கு தான். ஸோ ஆனால் வந்து நம்ம வந்து அது தண்ணியில் போகுமா கல்லில் போகுமா அதை தான் பார்க்குறோம். Because நம்ம ரோட்ஸ் அப்படி இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் சீர்படுத்தணும். பட் ரோட்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு உமன் சேஃப்டியில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ ரோட்ஸ் வந்து மழை காலம் ஆரம்பிச்சு தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க கண்டிப்பாக.
ஆ.
ஸோ நமக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்க போகுது அது ஆப்வியஸ்.
நிறைய பேர் குறை சொல்லிட்டே இருக்காங்களா, ஒழுங்கா ஆட்சி இல்ல அப்படி இப்படின்றாங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பாருங்கள், உங்கள் அண்ணன் உங்களை குறை சொல்லுவார், உங்கள் சித்தப்பா உங்களை புகழ்வார், உங்கள் பெரிய பிள்ளை என் பொண்ணு மாதிரி கிடையாது அப்படிம்பாங்க.
ம். எல்லாரும் ஆமா.
இது சகஜம் உலக வாழ்க்கையில். மோடியை மோடியை வந்து புகழறவங்க புகழ்ந்துட்டே தான் இருப்பாங்க, ஏழு எழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாங்களாம் ரோல் மாடலாக பார்க்குறோம்.
ரோல் மாடலா பாக்குறீங்க.
இப்போ சில பேரை பார்த்தா கோவம் வரும், பார்த்த உடனே சீ இந்த ஆள்கிட்ட எதுக்கு பேசணும், அவரை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட தான் போகணும்.
அப்படிங்களா?
ரோடு வந்து வாஜ்பாயிலேருந்து அப்போ தான் ரோடு சிஸ்டம் பெஸ்ட்டாக இருந்தது. அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? ஒர்க்கு நடக்க நடக்க தான் முடிஞ்சால் தான் தெரியும். முடியறதுக்கு முன்னாடி எல்லாமே கன்ஜஸ்டடாக இருக்குது சொல்கிறீங்க நீங்கள்.
ம்.
ஆனால் முடிஞ்சால் தான் அதனுடைய பலன் நமக்கு தெரியும்.
ஆ.
முடியறதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டால் தான் நல்லது கிடைக்கும். அதனால் முடியணும். ரோடு ஒர்க்கு, இந்த மெட்ரோ ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சால் அதுக்கப்புறம் ஓகே.
முக்கியமான கேள்வி. இந்த திட்டங்கள் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு பப்ளிக்கா ஒரு சாய்ஸ் தரேன். இந்த விஷயம் கொண்டு வந்தா என்னென்ன விஷயங்கள்?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நீங்க என்னென்ன கேட்பீங்க?
இல்லை, நான் மெயினாக கேட்குறது பெட்ரோல் தான்.
பெட்ரோல், வெறும் பெட்ரோல் தான் முக்கியம்.
அடிப்படையே பெட்ரோல் தான்.
Okay, next
petrol வந்தாலே முக்கால்வாசி எல்லாமே குறைஞ்சிடும் எனக்கு தெரிஞ்சு.
அடுத்து
அதுக்கப்புறம் என்ன டேக்ஸு டேக்ஸு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
டாக்ஸ்.
இந்த தாய்மார்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுறது, ஒரு சில விஷயம்லாம் பசங்களாம் சேம் நம்ம சேமும் ஒரு சில இதெல்லாம் நல்லா ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணாருன்னா அது இல்லாமல் முக்கியமான விஷயம், நம்ம தமிழ்நாடு பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்த்தா நல்லா இருக்கும்.
ம். எல்லாம் கொஞ்சம்
திரும்பவே மாட்டேன். ஆந்திராவுக்கு போகுது இரநூத்தம்பது கோடி, மகாராஷ்டிராவுக்கு போகுது முந்நூறு கோடி. ஆனால் நம்ம இன்னும் தெருக்கோடியில் தான் இருக்கிறோம்.
ஏதோ ரோடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, அதுதான் சொல்றாங்க.
நம்ம இன்னும் தெருக்கோடியில் தான் இருக்கோம்.
ரோடு எப்படி இருக்கு?
அந்த கோடியை பார்க்க மாட்றாங்க. அது நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ பழுப்பு போடுறேன் பழுப்பு போடுறேன்னு ஏமாத்தினுக்கிறானுங்க.
சொல்ற மாதிரி இல்ல.
அது எத்தனை தான் எங்கள் வீட்டாண்டே மூணு தடவை பழுப்பு போட்டாங்கன்னு ரோட்டை போட்டாங்க.
ஓகே.
கேட்டால் பழுப்பு போடுறேன் பழுப்பு போடுறேன்னு தான் சொன்னாங்க.
ஓகே. சரி.
ஏன்னா ரோடெலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் அது நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கலாம். அதெல்லாம் அதெல்லாம் நம்ம கவர்மெண்ட், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசி ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே.
அதுக்கப்புறம் ட்ரெயின் ட்ரெயின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது மாடுலேஷன் பண்ண, ஏசி ட்ரெயின் அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின்லாம் எவனும் போக மாட்டான், காசு அதிகமாகுதுன்ட்டு.
ம். எஸ் எஸ்.
ஆனால் அந்த ட்ரெயினே கொஞ்சம் நல்லா மாடுலேஷன் பண்ணி கொஞ்சம் இதுவாக பண்ணலாம். ஏன்னா இப்போ அஞ்சு ரூபாய் ட்ரெயினை நீங்கள் ஏழு ரூபான்னு கொடுத்தா கூட ரெண்டு ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்க தான் போகுது, இல்லைன்னு சொல்ல.
ஆமா. என்னென்ன பண்ணலாம் உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் அந்த மாதிரி நீங்க ஷேர் பண்ணலாம். என்னென்ன விஷயங்கள் பண்ணா நல்லா இருக்கும்?
ஆ அதுதான். இப்போ லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து, மெட்ரோஸ்ல இருந்து, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ்ல இருந்து உமன்ஸ்க்கு வந்து நம்ம தனியாக டிரான்ஸ்போர்ட்லாம் கூட நம்ம வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
லைக் உமன்ஸ் உமன்ஸுக்காக மட்டும் லைக் ஃப்ரீ பஸ்ஸஸ் அந்த மாதிரிலாம் நமக்கு நிறைய இருக்கு. பட் ஸ்டில் வந்து அந்த உமன்ஸ்க்கான பஸ்ஸஸ்லேயே சேஃப்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் சேஃப்டி கிடையாது.
ஆ. சரி.
ஸோ ஒரு பஸ்ஸஸில் வந்து கேமரா வைக்கிறதாகட்டும், அந்த கேமரா ஒருத்தவங்க வந்து மானிட்டர் பண்ணுறதாகட்டும், நீ இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் வந்துச்சு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐ ரிலேட்டட்லேயே ஏதோ சஸ்பீஷியஸாக நடந்துன்னா கேமரா நம்மளால் அதை டிடெக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட எடுத்துட்டு வந்தால் இன்னும் பெட்டராக இருக்குமோ?
இந்த விஷயங்கள். ம்.
ஏன்னா நம்ம பேசிட்டே இருக்கிறனால எதுவுமே மாற போகிறது இல்லை இல்லையா?
ம்.
ஸோ செயல் பற்றினா கேமராஸ் வச்சு அதை சஸ்பீஷியஸ்ன்னு டிடெக்ட் பண்ணி என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்றத கேட்டாலோ, இல்லை இந்த மெட்ரோ ஸ்டேஷன்ஸில் வந்து உமன்ஸ்க்குன்னு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா வந்து பாய்ஸ் கிட்ட இருந்து நம்ம தனியாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரினா கூட அந்த மாதிரியான சில சில விஷயங்கள் கொண்டு வந்தால் தான் like womens will be feel safe.
ஓகே. உங்களுக்கு ஏதாவது?
முக்கியமான சேஞ்சஸ்னால் அந்த பிச்சை எடுக்கிறவங்கள தான் நிப்பாட்டணும்.
ஓகே.
அவங்களுக்குலாம் ஒரு வேலை கொடுக்கலாமே, ஏன் அவங்க காசு கேட்குறாங்க?
ஆ.
நம்ம மத பொதுமக்கள் வந்து காசு கொடுக்குறத நிப்பாட்டிட்டு உனக்கு வேணுமா சாப்பாடு வாங்கிட்டு போ, நம்ம காசு கொடுக்கறத நிப்பாட்டணுமா அவங்க வேலைக்கு போயிடுவாங்க.
ஓகே.